ஈஷா அமைப்பை சார்ந்த அன்பு பெரியவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற என் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் அன்புக்கும் உரிய இனிய தோழி திருமதி சுஹாசினி அவர்களே, 30 ஆண்டுகளுக்கு மேலாக இலக்கிய மேடையில் அவரை சந்தித்து வந்தும் அவரினுடைய கவிதைகளை பற்றிய ஆச்சரியத்தை வற்றவிடாத அளவு இன்னமும் படைப்பூக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, முன்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற இந்த அரங்கத்துக்கான தலைவர் ஐயா திரு ராமசாமி அவர்களே, எங்கள் குடும்ப நண்பர் சகோதரர் இசைக்கவி ரமணன் ஐயா அவர்களே, அரங்கம் எங்கும் பொங்கி ததும்பி பூரணமாக நிறைத்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களே, வானத்திலே இருக்கிற தேவர்கள் ஆசீர்வாதம் செய்வது போல மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பெருமக்களே, இருந்தும் கிடந்தும் நின்றும் இந்த அவையை நிறைத்து கொண்டிருக்கின்ற அன்புள்ளங்களே, எல்லாருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கங்கள். இந்த மேடையும் இந்த அமைப்பும் எனக்கு ரொம்ப புதிது. ஒரு புத்தகத்தை படித்துவிட்டு அதை பற்றி பேசுவதற்காக இந்த மேடைக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன். ஆனால் இங்கே வந்த பிறகு ரொம்ப ஆச்சரியமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கின்ற அனுபவ துளிகளிலே நான் நனைந்து கொண்டிருக்கின்றேன். நான் வந்து உட்கார்ந்த உடனேயே திருமதி சுஹாசினி அவர்கள், நீங்கள் அங்கே ஈஷாவுக்கு போயிருக்கீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, இது மட்டும் வந்ததில்லைன்னு சொன்னேன். அந்த உலகமே வேறு உலகம் அது என்று அவர் சொன்னார். எனவே அந்த உலகத்தோடு அனுபவம் இருக்கிற உங்களில் பலர் நிறைந்திருக்கின்ற இந்த அவையில் நான் பேசுவது என்பது கொல்லர்கள் வசிக்கின்ற தெருவிலே ஊசியை விற்கப் போனவர்களினுடைய கதையாகிவிடுமோ என்று அச்சமாக இருக்கிறது. அதுலேயும் எனக்கு முன்னால் பேசிய என்னுடைய நல்ல நண்பர் முத்தையா அவர்கள் கிட்டத்தட்ட புத்தகத்தை முழுவசுமாகவே சொல்லிட்டார். அவருக்கு அது ஞாபகமும் இருக்குது, புரியவும் புரியுது. நமக்கு ரெண்டுமே கஷ்டம். இந்த மேடையில் என்ன செய்வது என்கின்ற ஒரு வியப்பிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஏனென்றால் அவர் முற்றும் துறந்தவர். அவங்க திருமதி சுஹாசினி அவர்கள் 29 பேர் இருந்தால் அத்தனை பேரையும் சத்குருவை பார்ப்பது போல, 129 பேர் இருந்தால் அத்தனை பேரையும் சத்குருவை போலவே பார்த்து கொள்கிற கருணையும் அன்பும் கொண்டவர்கள். இந்த கூட்டத்தில் நான் இல்லவே இல்லை. நான் எங்கேயோ கீழ்ப்படியில் இருக்கேன். இங்கே எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனால் வாழ்க்கையில் சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்கும். நான் ஈஷாவை ரொம்ப அறிந்தவளே கிடையாது. ஆனால் நான் அறிந்தது அங்கே இருக்கிற இசை நிகழ்ச்சிகளைத்தான் நான் அறிந்திருக்கிறேன். கௌஷிகி சக்கரவர்த்தியும் சந்தீப் நாராயணனும் சேர்ந்து பாடுகிற அந்த பாடல்களை யூடியூபிலே பார்த்துவிட்டு அது கண்ணீரா ஆனந்தமா என்று சொல்ல முடியாத இசையினுடைய உச்சங்களை தொட்ட அந்த மழையிலே நனைந்தது தான் எனக்கு முதல் அனுபவம். அதனால் இங்கே வந்தும் இந்த மேடையிலே காதுகளை உறுத்தாத ஒரு சங்கீதத்தை எப்படி கொடுக்க முடியும் என்று தேடி தேடி கொடுத்த அந்த இசைக்கலைஞர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதிலே ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏது கடி குதம் வாய் கற்பங்கள் ஏது கடி. ஆதாரமான ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏது கடி குதம் வாய் வாதாட்டம் ஏது கடி. தாவாரமில்லை தாவாரமில்லை தனக்கோரு வீடில்லை தாவாரமில்லை தனக்கோரு வீடில்லை தேவாரம் ஏது கடி குதம் வாய் தேவாரம் ஏது கடி.
மாங்காய் பாலுண்டு, மாங்காய் பாலுண்டு, மலை மேலிரு போர்க்கு மாங்காய் பாலுண்டு, மலை மேலிரு போர்க்கு தேங்காய் பால் ஏது கடி.
மாங்காய்ப்பால் உண்டு மலை மீது இருப்போர்க்கு தேங்காய்ப்பால் ஏதுக்கடி குதம்பா என்ற அந்த வரியை அவர்கள் அவ்வளவு இனிமையாக பாடினார்கள். இந்த ஆன்மாவிலே இருக்கிற குண்டலியினுடைய சக்தியை ஏற்கனவே நுகர்ந்துவிட்டு யோகம் என்கின்ற உயரத்திலே இருப்பவர்களுக்கு நீங்க போய் இளநீர் சாப்பிட்றீங்களான்னு கொடுத்தா அவர்களுக்கு அது தேவை இல்லை. ஏதோ உயரத்திலே இருப்பவர்களுக்கு வாழ்க்கையினுடைய சின்ன சின்ன வசீகரங்களும் சின்ன சின்ன விஷயங்களும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது என்பதை சொல்லுகிற சித்தர் பாடல் தான் அது. ஆனால் அந்த சித்தர் பாடல்களுக்கே உரிய மொழியினுடைய அழகும் நடையும் அந்த தெளிவும், சொல்றது புரிஞ்சாப்புலேயும் இருக்கும், புரியாதது மாதிரியும் இருக்கும், வரும் ஆனால் வராது மாதிரியே அந்த பாடலை அதற்குள்ளே நம்மை இழுத்து கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த பாடல்களை அந்த இளைஞர்கள் அவ்வளவு சிறப்பாக இசைத்ததற்கு இந்த அவையினுடைய ஒரு மூடு அவங்க தான் உருவாக்கினார்கள் என்று நான் நினைக்கிறேன். திரும்பவும் அவர்களுக்கு நன்றி. இங்கே நான் ரொம்ப சுருக்கமாக பேசுகிறேன். பெரிய பேச்சாளர்களாக இருக்கிற போது எனக்கு பேச தெரியாது என்று சொல்லிவிட்டு வாழ்க்கையினுடைய மிக ஆழமான பொருளை சொல்லி சென்றிருக்கிற இனிய சகோதரர் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களும் சரி, தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் வாயிலாக வாழ்க்கையை அறிந்து கொள்வதை பற்றி சொன்ன சுஹாசினி அவர்களும் சரி, ரொம்ப மிகச்சிறப்பாக இந்த புத்தகத்தை பற்றி பேசிய முத்தையாவும் சரி, எனக்குள்ளே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். என்ன பேசுவது இந்த அவையிலே, கற்றறிந்தவர்கள் இருக்கிற இந்த அவையிலே என்ன பேசுவது? அதனால் வெளியிலிருந்து இருக்கிற ஒருவர் இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கிற பார்வையில் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்பதைத்தான் இந்த அவையிலே ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லலாம். எனக்கு முதலிலே எனக்கு எது பிடித்தது என்பதை சொல்லிவிடுகின்றேன். நான் பட்டிமன்ற பேச்சாளர், அதுதான் என்னுடைய அடையாளம். என்னை அறிமுகப்படுத்திய சகோதரி என் மீது இருக்கிற பெரும் கருணையின் காரணமாக என்னை ஒரு எழுத்தாளர் என்று சொன்னார். சில தவறுகளை நீங்கள் மன்னித்து விடலாம். நான் எழுத்தாளராக முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான். இங்கே எதிரில் ரமணனையும் இங்கே முத்தையாவை வச்சுட்டு என்னை எழுத்தாளர்னு சொன்னீங்கன்னா எங்கள் இலக்கிய உலகத்தில் பல பேர் கொந்தளிச்சிருவாங்க. எங்களினுடைய உலகம் பட்டிமன்ற உலகம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பறந்து வருகின்ற அந்த சரங்களை, அதாவது அந்த அம்புகளை வாங்கி அதை அப்படியே திருப்பி கொடுக்கணும். அதுதான் எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச். நிறைய பேர் எங்களிடம் தொடர்ந்து கேட்கிற கேள்வி, முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிடுவீங்க தானே? சத்தியமாக கிடையாது. ஏன்னா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே நாடகம் நடத்தினால் அதை கூட கண்டுபிடிக்க முடியாதவர்கள் ஆடியன்ஸு. தயாரிக்கப்பட்ட உரைக்கும் ரிஹர்சல் பண்ணி செய்கிற ட்ராமாவுக்கும் ஸ்பான்டேனியஸாக வர்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் என்ன நம்முடைய ஆடியன்ஸ். அறிவார்ந்த ஆடியன்ஸ் தானே அவங்க. அதனால் அந்த இடத்துல வர்றது தான். அப்போ அப்படி பார்க்கிற போது சத்குரு அவர்களிடம் ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்டார். அதை நான் யூடியூப்பில் பார்த்தேன். எனக்கு அந்த தர்க்கம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த லாஜிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பெண் கேட்கிறா, இது பொதுவாக நம்முடைய இளைஞர்களினுடைய பொது புத்தியில் இருக்கிற ஒரு கேள்வி. சீதையை வந்து அவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தினார் ராமன், அவர் எப்படி நீங்கள் ஒரு கடவுள்னு ஒரு கதாநாயகன்னு நீங்கள் ஒத்துக்க முடியும் என்பது கேள்வி. இந்த கேள்வி நிறைய நம்மை சுற்றி இருக்கிற ஒரு கேள்வி. ராமாயணத்தை முழுமையாக படிக்காதவர்கள் தான் இப்படி கேள்வியை கேட்கவும் முடியும். அதற்கு எப்படி அவர் பதில் சொல்ல போகிறார்னு கேட்பது ஒரு இளைஞர். அவர் ரொம்ப சிரிப்பை அகற்றாமல் அவர் என்ன பதில் சொன்னார் என்றால், சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போனது அந்த தண்டகாரண்யம் எங்கே இருக்குது? பீகாரில் இருக்குது. எங்கே கொண்டு போய், அவருக்கு புஷ்பக விமானம் இருந்தது, கொண்டு போய் இலங்கையில் வச்சுட்டார். இவ்வளவு தூரம் நடந்து வந்து அவளுக்காக அந்த கணவன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க, கம்பராமாயணத்தில் பெரும்பாலான பாடல்கள் ராமனுடைய காதலை சொல்லுகிற பாடல்கள். ராமனுடைய பெருங்காதல் தான் கம்பராமாயணத்திலே மிக அதிகமாக பேசப்படுகிறது. நம்ம அதை படிக்காததுனால நமக்கு என்ன இம்ப்ரெஷன் வருதுனாக்க, சீதையை ராமன் கஷ்டப்படுத்திட்டான், அப்புறம் எப்படி நல்ல தலைவர்? அதற்கு சிரிச்சுக்கிட்டே நல்ல பதில் சொன்னார். அவ்வளவு தூரம் ஒரு கணவன் உன்னை தேடி வந்தால் பாப்பா உனக்கு வந்து அது மகிழ்ச்சியாக இருக்காதா? உன்னுடைய கணவனே அப்படி வரான் வச்சுக்கோ, உனக்கு மகிழ்ச்சியாக இருக்காதான்னு கேட்டேன்னா அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. எனக்கு இதுதான் வந்து முதல் அறிமுகம். எனக்கு என்னை கவர்ந்தது அந்த லாஜிக் தான். அவர் கடவுள், அவர் என்ன செய்தாலும் சரி, அந்த மாதிரியான பதில்கள் இல்லாமல் அது எது அந்த இடத்திலே மிகச்சரியான தர்க்கவாதமோ அதை வைத்து அந்த இளம் பெண்ணுக்கு அவர் பதில் சொன்னது ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக என்னை மிகவும் கவர்ந்தது. நம்முடைய இந்து சமயத்துக்கு 6 தரிசனங்கள் உண்டு என்று சொல்லுவார்கள். சாங்கியம், யோகம், வைசேஷிகம், நியாயம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம் என்ற 6 தரிசனங்கள் இந்து சமயத்துக்கு உண்டு. இந்த மதத்துக்கு கரிக்குலமே கிடையாது, இதுக்கு டெக்ஸ்டே கிடையாதுன்றவங்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய பதிலே இதுதான். 6 தரிசனங்கள் உண்டு. இதிலே ஒரு முறை வந்து வெறும் சம்பிரதாயங்களை சொல்லுவது, இன்னொரு முறை எதுவுமே சம்பிரதாயமே தேவையில்லை என்று சொல்லுவது. இந்த ஃபுல் ஸ்பெக்ட்ரம் இருக்கு இதுல. அதிலே நியாயம் என்று ஒரு தரிசனம் உண்டு. இந்த நியாயம் என்ற தரிசனமே லாஜிக், தர்க்கத்தின் மூலம் நிறுவுவது. அப்போ நமக்கு எதிர்கருத்து கொண்டிருப்பவர்களை வெறுப்பதனால் அல்ல, அவர்களை சபையிலே வைத்து அவமானப்படுத்துவதனால் அல்ல, மறைவிலே நின்று தன்னுடைய பெயரையும் ஐடென்டிட்டியும் மறைச்சிக்கிட்டு அவங்கள பத்தி தவறான செய்திகளை போடுவதனால் அல்ல, அந்த தர்க்கத்தை நேருக்கு நேர் நின்று தர்க்கவாதமாக அதற்கு பதில் சொல்லி அந்த இடத்தில் தன்னுடைய கருத்தை நிறுவுவதுதான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இது ரொம்ப முக்கியமானது. நமக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து நம்முடைய தத்துவங்களை பற்றி அல்லது நம்முடைய நம்பிக்கைகளை பற்றி, நம்முடைய மண்ணினுடைய தர்மங்களை பற்றி கேள்விகள் கேட்கிற போது பெரும்பாலும் நம்முடைய பதில் சும்மாரு, இதெல்லாம் கேட்கக்கூடாது என்பதாக இருக்கிறது. ஏன் அப்படி பதில் சொல்றோம்? ஏன்னா நமக்கே தெரியாது. கிளாஸ்ல எழுந்து ஒரு குழந்தை கேள்வி கேட்கும்போது டீச்சர் வந்து உட்காரு உட்காரு, எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, உனக்கு மாத்திரம் புரியலையான்னா என்ன அர்த்தம்னா டீச்சருக்கு பதில் தெரியாதுன்னு தான் அர்த்தம் அதுக்கு. அப்போ நாம் பதில் தெரியாதவர்களாக இருப்பதை மறைப்பதற்காக நம்முடைய குழந்தைகளை அச்சுறுத்துகிறோம், அல்லது இப்படிதான் தேவையில்லாம ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான்னு அந்த குழந்தையை பற்றி ஏதோ ஒரு அபிப்பிராயத்தை நாம் செலுத்துகிறோம் என்றால் அவர்கள் முன் நாம் பொருளற்றவர்களாக நிற்கின்றோம். பொருளற்றவர்களாகவும் இந்த உலகத்துக்கு பொருத்தமற்றவர்களாகவும் நாம் நிற்கின்றோம். அப்ப அவர்கள் இருப்பதாக அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற அறிவுலகத்தில் நமக்கு என்ட்ரியே கிடையாது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற யதார்த்தம். அவர்கள் அறிவுலகத்தில் இருக்காங்களான்றது வேற டிபேட், அது தனியா பேசலாம். ஆனா அவர்கள் அப்படித்தான் நம்புறாங்க. நான் இருக்கிற இந்த இன்டலெக்சுவல் ஸ்பேஸ்ல உனக்கு வாசல்ல கூட நீ நிற்க முடியாதுன்றாங்க. ஆனா நாம் சொல்ல விரும்புகின்ற தத்துவங்கள் ஆண்டாண்டு காலமாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அறிவுலகத்தின் சிகரங்களை தொடுகிற விஷயங்களை கையில வச்சுக்கிட்டு ஆனா குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். அவரினுடைய இந்த புத்தகமும் சரி, அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிற முறையும் சரி, அவருடைய அப்ரோச் வந்து it's always based on logic. அதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது. குழம்புகிற அவர்களுடைய மனதை அது தெளிவு என்கின்ற பாதையிலே செலுத்துகிறது என்ற முறையில் இந்த புத்தகத்தை எழுதியதற்காகவும் வடிவமைத்ததற்காகவும் அதில் உழைத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் பெருவழியில் வருகிற புத்தகங்களை பற்றி ஓரளவு எனக்கு தெரியும் என்ற முறையில் நான் சொல்லுகிறேன். இந்த புத்தகம் அச்சிடப்பட்டிருக்கிற முறை நான் படித்த வரையில் ஒரு எழுத்துப்பிழை கூட என் கண்ணுக்கு படவில்லை. படிப்பதற்கு எளிதாக, எடுத்துச் செல்லுவதற்கு எளிதாக இப்படிப்பட்ட புத்தகங்களை கலை நேர்த்தியோடு உருவாக்கி இருப்பதற்கு அதில் உழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா பாட்டெழுதி பேர் வாங்குபவர்கள் சில பேர், குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்குபவர்கள் சில பேர் இல்லையா? நாங்கள்லாம் ரெண்டாவது. ஒரு புத்தகத்தை எடுத்த உடனே அதில் இருக்கிற அந்த அச்சு பிழை, அந்த இந்த பிழை, அப்புறமா இந்தந்த பிழைகள் இருக்குன்னு அவங்களே கீழே போட்டிருப்பாங்க. 29ஆம் பக்கத்தில் ஈத்து இச்சு இல்லைன்னு அவங்களே போட்டிருப்பாங்க. இதை செய்வதற்கு அந்த புத்தகத்தையே சரி செய்திருக்கலாம். அந்த மாதிரி நேர்த்தியோடு செய்ய வேண்டும், தவறுகள் வரக்கூடாது என்ற கவனத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த புத்தகம். உருவாக்குகிற எல்லா புத்தகங்களுமே ஒருவேளை அப்படித்தானே என்னவோ, ஆனால் இதுதான் என்னுடைய முதல் அறிமுகம் என்பதனாலே எனக்கு இது ஒரு பெரிய விஷயமாக தெரிந்தது. அதனால் தான் என்னுடைய முதல் பாராட்டுதல்களை இங்கே தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகின்றேன். கர்மானா என்னன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குங்க. என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்களா? இந்த கர்மா என்பது நம்முடைய நாட்டிலிருந்து புறப்பட்ட ஒரு சொல், ஒரு வடமொழி சொல். இன்றைக்கு இது எல்லா ஆங்கில டிக்ஷனரிஸ்லையும் இந்த சொல் இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த சொல் இருக்கிறது. என்னுடைய அமெரிக்கன் பாஸ் வந்து why did this happen என்று சில சமயம் அவரிடம் நான் கேட்டால் this is our karma என்று பதில் சொல்லுகிறார். என்னையா தெரியும் உனக்கு? எனக்கே தெரியாதியா? ஆனால் இந்த சொல் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற சொல். கர்மா is a boomerang என்று சொல்லாத இளைஞர்களே இன்றைக்கு கிடையாது. இந்த சொல் போய் சேர்ந்திருக்கிற அளவு அந்த சொல்லுக்கு பின்னாலே இருக்கிற மாபெரும் விரிவாக்கங்கள் போய் சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. நமக்கு சொல்லப்பட்ட முதல் விஷயமே விதியை வெல்ல முடியாது என்பது. அப்படிதானே நமக்கு முதல்ல சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் ரெண்டு விதமாகவும் இதை சொல்லுகிறார். ஊழிற் பெரு வலி ஆவுள, மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று சொல்லுகின்றார். அதை விட பெரிய வலிமை என்ன இருக்கிறது இந்த உலகில் என்று அவர் கேட்கின்றார். இந்த மண்ணில் தோன்றிய சமணம் என்கின்ற மதமே ஊழினுடைய சக்தியை சொல்லுவதற்காகவே எழுந்த மதம். அதனால்தான் சிலப்பதிகாரம் சொல்லுகின்ற மூன்று செய்திகளில் மிக முக்கியமான ஒரு செய்தி ஊழை பற்றியது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அப்போ இந்த மண் எப்போதுமே எதை நம்பியது என்றால் ஊழை மாற்ற முடியாது. வள்ளுவர் இதை கொஞ்சம் வேற ஒரு கான்டெக்ஸ்ட்ல சொல்ற போது ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உயற்றுபவர்னு சொல்றார். நீ அதை கூட ஜெயிக்கலாம் பாவம், முயற்சியில நீ எச்சரிக்கையாயிரு. ஆனா பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா விதி என்கின்ற கொள்கையை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பது நம்முடைய ஏன் சொல்றேன், என்னுடைய குறைந்த அறிவில் நாம் கேட்டது, நான் கேட்டது அதெல்லாம் மாற்ற முடியாதுங்க. அது அப்படின்னா அப்படிதாங்க. அப்ப அதை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கிற போதே அது ஏதோ ஒரு கவர்ந்து இழுக்கிறது. எப்படி வெல்லுவது? ஜனமேஜயன் செய்த ஒரு யாகத்தை பற்றிய கதையை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜனமேஜயன் ஒரு யாகத்தை செய்து கொண்டிருக்கிறான். மகாபாரதத்தினுடைய தொடக்கமே அதுதான்.
அந்த யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த யாகத்தை பற்றி அதற்கு முன்பே கணித்து சொல்லுகின்ற அந்த கணியர்கள், அதாவது சோதிடம் சொல்கிறவர்கள், நிமித்தம் பார்க்கிறவர்கள், இந்த இடத்திலே அந்த யாகத்தை செய்யக்கூடிய ஒரு 1000 பேர் சேர்ந்து யாகம் செஞ்சுட்டு இருக்காங்க. செய்யக்கூடியவர்களில் யாரோ ஒருவர் இந்த இடத்திலேயே மரணம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உடனே இவன் பதறிட்டான். இவன் தான் மன்னன், இவன் தான் யாகத்தை செஞ்சிட்டு இருக்கான். யாகம் நடக்கிற இடத்துல அதை செய்கிற கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது பெரிய அபசகுணம், அது இந்த யாகம் முற்று பெறாது. அதனால் அவர் ரொம்ப எல்லாம் அப்படி எச்சரிக்கையாக எல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா ஃபயர் ட்ரில்லெல்லாம் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு, எந்த பிரச்சனையும் வராமல். அந்த அதில் உட்கார்ந்து அந்த நெருப்புக்கு அந்த நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு பெரியவர், லேசாக கண் அசந்துட்டார். அவருக்கு லேசாக கண்ணு சொக்குது. அவருக்கு அவர் கண்ணு சொக்குறும் போது ஜனமேஜயன் பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இவர் கண்ணு சொக்கி நெருப்புகளை அந்த யாக அக்னியில் போயிட விழுந்துட போறாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தர்பை இருக்கும்ல, அதால் அவருடைய முதுகை அதாவது எழுப்புறதுக்கு, அது இந்த கிளாஸில் தூங்குறவன் எழுப்புறதுக்கு பின்னாடி இருக்கிறவன் என்னென்ன டெக்னிக்லாம் பண்ணுவான், அது மாதிரி அதை தொட்டால் அவர் எழுந்திரிச்சிருவாருன்னு. அவருடைய நேரம் பாருங்கள், அந்த நேரம் பார்த்தா அவருக்கு ஒரு கனவு வருது. அவர் அங்கே உட்காந்து தூங்கிட்டு அதில் ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு சிங்கம் அவரை துரத்துது. ஒரு ஓடு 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 ஓடுன்னு ஓடுறாரு. சிங்கம் துரத்து துரத்து துரத்துது. சிங்கம் பக்கத்தில் வந்துருச்சு. அந்த கனவுல உச்சக்கட்ட கிளைமேக்ஸ் அப்போ அப்படி காலை தூக்கி அவருடைய முதுகில் சிங்கம் வச்சிருச்சு. அந்த நேரம்னு பார்த்து இந்த குச்சி அவர் முதுகில் இவர் வைக்கிறார். சிங்கம்தான் அந்த முதுகில் கால் வச்சிருச்சுன்னு ஐயோன்னு குதிச்சு அந்த நெருப்பில் விழுந்துட்டார் என்று ஒரு கிளைக்கதை. இது மகாபாரதத்தில் வியாசர் எழுதியதாக எனக்கு தெரியவில்லை, ஒரு கிளைக்கதையில் இது சொல்லப்படுகிறது. இந்த கதைகளை மாதிரி நிறைய கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். நீ விதின்னு ஒன்று இருந்தால் அதை உன்னால் மீறவே முடியாது என்றுதான் சொல்லி வருகிறார்கள். அப்போது விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இவர் எப்படி சொல்லுகிறார் என்பதுதான் இந்த புத்தகத்தில் நம்மை இழுக்கின்ற இன்க்விசிட்டிவாக நம்ம இருக்கோம். ஏன்னா என்ன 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 என்று தேடுகிற மனது இல்லாத வாழ்க்கை என்பது பாலை நில வாழ்க்கை. வள்ளலார் சொல்றாரு, தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. மூணு சொல்றாரு. ரொம்ப முக்கியமானது விழித்திரு. விழித்திரு தூங்காம நேரம் முழிச்சுக்கிட்டாரு, அது கிடையாது. பி இன்க்விசிட்டிவ். இது எதனால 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 அந்த கேள்விகள் தான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குகிறது. அப்போ விதியை வெல்ல முடியும் என்று இவர் இந்த புத்தகத்திலே சொல்லுகிறாரா என்ற கேள்வியோடு இந்த புத்தகத்துக்குள்ளே நுழைந்தால் பல பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. சின்ன சின்னதாக என்னை கவர்ந்த சில விஷயங்கள். ஒன்று, அவருடைய வாழ்க்கையே அட்வென்ச்சர், அதை தேடி போகிற வாழ்க்கை மாதிரி தான் இருந்திருக்கு. அதை பற்றி நான் முழுமையாக படித்ததில்லை. ஆனால் இதில் ஒரு சம்பவம் சொல்கிறாரு. ஆடி போனேன். அவர் சிறு பிள்ளையாக இருந்தபோது, 12-13 வயசில் இருந்தபோது ஒரு நாகப்பாம்பை பிடிச்சி அவருடைய ரூமில் அவருடைய படுக்கைக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி ஜாடியில் வச்சு வளர்த்து வந்திருக்கார். 12 அடி பாம்பு. அந்த பாம்பை வச்சிருக்காரு. ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அதை வச்சிருக்காரு. இப்போ ஒரு நாள் வந்து புசு புசுன்னு அது ரொம்ப சத்தம் போட்டிருக்கு. இவர் வீட்டில் இல்லாதப்போ அப்பா அம்மா அதை பார்த்து பதறி ஏறி ஒருத்தர் ஸ்டூலில் நிற்கிறாரா, ஒருத்தர் சேரில் நிற்கிறாராம். அந்த பாம்பை வந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த நேரம்னு பார்த்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் வீட்டுக்கு பிள்ளைங்க எல்லாம் சூழ்ந்துருக்கு. எல்லாம் ஒரே பதற்றம், ஒரே இது. இவர் அப்போ தான் சைக்கிளில் வந்துட்டு இருக்காரு. போன டின்னு கட்டிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு அவர் எழுதலை நான் நினைக்கிறேன்னா. இந்த பாம்பை ஒரு பிள்ளை வீட்டில் வச்சு 12 வயசு பிள்ளை வளர்த்தா அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ இவருக்கு இந்த சம்பவத்தில் முதல்ல தோன்றியது என்னென்னா எஸ்கேப் அப்படிதான் நமக்கு தோணும். ஆனால் அவருக்கு தோன்றியது அந்த பாம்பை தான் இழந்து விடக்கூடாது என்று அவருக்கு தோன்றியது. ஏன்னா பாம்பு என்னுடைய நண்பன் என்று எழுதுகின்றார். எப்படித்தான் அப்பா அம்மா வளர்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ என்ன செஞ்சிருக்காரு, அந்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டே அங்கே வந்து இவர் நிற்கலை, ஏன்னா நின்னா பிடிச்ச அடி, அதனால் ஓட்டிக்கிட்டே வந்து அந்த இடத்துக்கு வரும்போது குனிஞ்சு அந்த பாம்பை கையில் எடுத்துக்கிட்டு சைக்கிளோடு அப்படியே போயிருக்காரு. படித்த போது எனக்கு அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை அந்த சம்பவத்தை வந்து தன்னுடைய அட்வென்ச்சரை பற்றி சொல்கிறதுக்காக அவர் எழுதுறார். அவர் எதற்காக எழுதுகிறார் என்றால், எல்லாருக்கும் அந்த பாம்பு என்றால் ஒரு பயம், அது நம்மளை கொத்திருமோன்ற ஒரு அச்சம், அதிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற ஒரு தாக்கம் இருக்கிற போது எனக்கு அந்த பாம்பு ஒரு நண்பனை போலவும் உற்ற துணைவன் போலவும் இழந்துவிடக்கூடாத ஒரு உறவு போலவும் எனக்கு ஏன் தோன்றியது என்று ஆரம்பிக்கின்றார். இதைத்தான் அவர் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா வாசனா என்று எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். ஒரு வாசனை இருக்கிறது. வாசனைனா நறுமணம், கெடுமணம் அந்த வாசனை இல்லை, அரோமா, பேட் ஓடர் அது கிடையாது. வாசனை என்பது இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ நம்மை சுற்றி ஒரு இம்ப்ரெஷனை நாம விட்டுட்டு போறோம்னு அவர் சொல்றார். நம்மை சுற்றிய ஒரு பதிவு இருக்கிற, நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த பதிவு இருக்கிறது. நாம் எண்ணுகிற ஒவ்வொரு, முத்தையா ரொம்ப அழகாக சொன்னார், 4 கொலை பண்ணவனை விட 5வது பண்ணணும்னு நினைச்சவனுக்கு வினை அதிகமாயிருதுன்னு ரொம்ப அழகாக சொன்னார். அதை அப்போல்லாம் நம்முடைய வினையை நினைச்சு பார்த்தா பயமா இல்லை நமக்கு?